இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கை மாறும்னு உறுதி. இந்த சில நொடியில உங்களோட வீட்டுக்கு மகாலட்சுமியை குடியிருக்க வைக்கும் ரகசியம்னு சொல்ல போறேன். முதலாவதா, புதன் அன்று வீட்டை சுத்தம் பண்ணுங்க. புராணு சாந்தியை பங்குண்ட பண்ணுங்க. இரண்டாவதா, பசுமை பாரகட்டு பக்தியோடு சர்க்கரை பொங்கல் அர்ப்பணிங்க. படிக்குரூருக்காக நல்லதொரு புத்தகத்தை வித்தியாச குறிப்போடு பரிசளிங்க. இது உங்க வாழ்வில் சுபிட்சம் கொடுக்கும் பொதுநாசி பாத்திரங்கள். இந்த செயற்பாடுகள் மகாலட்சுமியின் சிம்பால்களை விളിக்கின்றன. எஞ்சினா நவராத்திரியில் பூஜையான வெயிட்டிங் பொசண்டை பாருங்க. நம்பி பாருங்க, வாழ்க்கையை போடுற முடிவில் மாற்றம் கண்டிப்பாக பிரமிக்க வைக்கும் நிதி கேட்சிகற்றுக்குள் வந்துடும். இது உங்க ஆடு போடுமா அது வந்து கிடைக்க என்ன இன்னைக்கு செலவுகள் கிரெடிட் இல்லைனா வாழ்ந்து கொண்டிருக்க உங்க வீட்டு வாழ்வை மகாலட்சுமியோடு மாற்றியனே. இப்ப என்ன சொல்லிட்டுதான் உங்களுக்கு பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு. இந்தப்படியே செய்க, நீங்கள் மகாலட்சுமியின் வருகையைக் கண்டு ஆச்சரியப்படுவீர்கள்.